நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் மின் இணைப்பு பெற்றிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இலவசமாகவே ஒரு சில விஷயங்களை செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியம் தன்னுடைய மின் இணைப்பு பெற்றிருக்கக்கூடிய நுகர்வோர்களுக்கு அவ்வப்போது நிறைய ஆன்லைன் சேவைகளை வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ இந்த கூகுள் பே, ஃபோன்பே வளர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த மின்சார கட்டணம் செலுத்துவதற்காக டிஎன்இபின்னு சொல்லி ஒரு அஃபீஷியல் ஆப் வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் ஆன்லைன் மூலமாக கட்டக்கூடிய முறையும் நடைமுறை இருந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த கூகுள் பே, ஃபோன்பே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இதில் ரொம்ப எளிமையாக இருக்க அப்படின்றதால இதில் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மீண்டும் தற்பொழுது இந்த கூகுள் பே, ஃபோன்பே மாதிரியான விஷயங்கள், அதாவது பிளாட்ஃபார்ம் ஃபீஸு, அப்புறம் வந்துட்டு கமிஷன், இந்த மாதிரி நிறைய பிடிக்க தொடங்கியதுனால மறுபடியும் இந்த டிஎன்இபியினுடைய ஆன்லைன் ஆப்போ அல்லது ஆன்லைன் சேவைகளுக்கு மக்கள் திரும்ப தொடங்கியிருக்காங்க அப்படின்றத ஒரு மறுக்க முடியாத உண்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய அதாவது கரண்ட் கட்டு அல்லது வந்து வேறு ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னா அதுக்காகவும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் ஒரு மின்னகம் அப்படின்ற ஒரு சே ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கட்டுப்பாட்டகம் வச்சிருக்காங்க. Nine four nine eight seven nine four nine eight seven நம்பருக்கு நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் செவன் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுடைய ஏரியாவில் பவர் கட்டு, உங்கள் உங்களுடைய பர்டிகுலர் வீட்டுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை இருக்குது இபி சார்ந்து அப்படின்னா உடனடியாக வந்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய இபி ஆஃபீஸை தொடர்பு கொண்டு அந்த பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைப்பாங்க. இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே செய்து பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு ஃபாஸ்ட்டாக, அல்ட்ரா ஃபாஸ்ட்டாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக தற்பொழுது வாரியத்திலிருந்து ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது பெரும்பாலும் அந்த புதிதாக வீடு கட்டுறவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதுசாக இபி கனெக்ஷன் வாங்கும்பொழுது, அதாவது யார் ஓனரோ அவங்க பேரில் நேரடியாக கனெக்ஷன் வாங்கிக்க முடியும். ஆனால் பெரும்பாலான மக்கள் இப்போ கட்டின வீட்டை வாங்குறாங்க. அதாவது க கட்டி விற்கக்கூடிய வீட்டை வாங்குறதுனால அவருடைய சிக்கல் என்ன அப்படின்னா பெயர் மாற்றம் பண்ணணும். அதாவது நீங்கள் இபி கனெக்ஷனை கண்டிப்பாக பெயர் மாற்றம் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ இதுக்கு நிறைய மக்கள் ரொம்பவே சிரமப்படுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய செலவழிக்கிறாங்க. பட் அந்த ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ண முடியாமல் சிரமப்படுறாங்க. ஸோ இதனை கருத்தில் கொண்டு தற்பொழுது தம் அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில், அதாவது யாருடைய உதவியுமே இல்லாமல் யாருக்கும் நீங்கள் பணமே செலுத்த வேண்டிய தேவையில்லாமல் உங்களுடைய நீங்களே சொந்தமாக செய்வதற்கு ஒரு ஆன்லைன் போர்ட்டல் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த இந்த தெரியக்கூடிய இணைய முகவரி, அதாவது app one dot TANGEDCO dot ஓஆர்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த ஆப் சாரி இந்த லிங்க் மூலமாக நீங்கள் பதிவு உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது மொபைல் நம்பர் அண்ட் இமெயில் எல்லாமே பதிவு செஞ்சு ஓடிபி ஜென்ரேட் பண்ணதுக்கு அப்புறமாக அதை கேட்கக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன ஆவணங்கள் கேட்பாங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கான டாக்குமெண்ட், அதாவது பட்டா அல்லது அந்த பத்திர காப்பி கேட்பாங்க. அண்ட் அதுக்கப்புறமா உங்களுடைய ஆதார் தேவைப்படும். அண்ட் வீட்டு வரிக்கான ரசீது நீங்கள் செலுத்திருந்தீங்கன்னா, லேட்டஸ்ட்டாக செலுத்திருந்தீங்கன்னா அந்த வரி ரசீது, இந்த மாதிரி அனைத்து விவரங்களையுமே நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா ரொம்ப எளிமையாக குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ளே யாருடைய ஹெல்ப்புமே இல்லாமல் எந்த விதமான பணமும் நீங்கள் செலவழிக்க தேவையில்லாமல் ரொம்ப எளிமையாக ஆன்லைன் மூலமாகவே இந்த பெயர் மாற்றம் செய்து கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி டான்ஜெட்கோ வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்கான கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டியிருந்த கட்டணம்ன்றது அதிகாரப்பூர்வமாக அரசாங்கம் செலுத்த வேண்டிய கட்டணம் வந்து அதை நீங்கள் செலுத்தி தான் ஆகணும். மற்றபடி வேறு எந்த விதமான கட்டணமும் பணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. இலவசமாகவே இந்த பணியில் செய்து கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு டான்ஜெட்கோனுடைய இந்த அறிவிப்பான வரவேற்கத்தக்கதான். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.